நண்பர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, மணி வந்து 5 இருக்கும், 5:15, 5:30 இருக்கும்.
இல்லை, 5 தான்.
5 தான் ஆகுதா? 5, 5:15, 5:15 ஆகுது.
இப்போதானே பால் வாங்கி
இன்னும் ஒரு மணி நேரத்தில் சன்செட் ஆகும். எப்படியோ இன்றைக்கி ஈவினிங் வந்து கொஞ்சம் சின்ன வேலை பார்த்துட்டுருக்குறோம் நம்ம அழகு இல்லத்தில். என்ன வேலைன்னா, அமலாவோடைய வேலை இது.
பூ கட்டுறேன். இது அங்கே நம்ம பெரிய வீட்டில் அங்கே பக்கத்தில் அக்கா சுபஸ்ரீ அக்கா இருக்காங்க. அவங்க வீட்டில் பூத்த பூ இவங்க நேற்று அங்கே வீட்டுக்கு போயிருந்தாங்க, அப்போ கொடுத்து விட்டுருந்தாங்க. இப்போ ரீசெண்ட் டேஸில் நான் பூவே வைக்கிறது இல்லை. வாசனை உள்ள அந்த வாசனை திரவியங்கள் மாதிரி உள்ளதை எதுவும் பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்காங்க. பூவும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களா, அதனால நான் வைக்கவே இல்லை.
வாசனை திரவியங்கள்னு இல்லை, வாசனை பொருட்கள்.
அன்னைக்கு வாசனை பொருட்கள் எதுவுமே பயன்படுத்தக்கூடாதுன்னு இருக்காங்க. அன்னைக்கு இது குடமாணிக்கம் அங்கே அம்மா வீட்டுக்கு போயிருந்தோம்ல, அன்னைக்கு வந்து பூ வச்சுருந்தேன். அன்னைக்கு தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பூ வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து காக்கரட்டான் பூ, எந்த வாசமும் இல்லை. ஆனால் இந்த பூ ஆனால் செம வாசமாக இருக்குது. ஆனால் பூ கொடுத்தா நம்ம வேணான்னு சொல்லக்கூடாதுல்ல, அதனால பூ வந்து வாங்கியாச்சு. கட்டிட்டு நம்ம நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கும் போகிறோம். சரி நம்ம நாளைக்கு வச்சுட்டு போவோம் அப்படின்ட்டு நாளைக்கு வச்சுட்டு போவோம், இல்லைன்னா இப்போயே வச்சுப்பேன் அப்படின்னு பார்த்து வச்சுப்போம். ரொம்ப நாளாகிடுச்சுல, சரி ஆசையாக வச்சுக்கோன்னு தான் கட்டுறேன் பூவை. அப்புறம் வந்து நம்ம இன்றைக்கி புதுசாக கிச்சன் பின்னாடி செட் பண்ணலான்ட்டு அதுக்கான வேலை தான் பார்க்குறோம். இந்த இடம் வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்கும். மண் வந்து நம்ம அடித்ததுலேயே இதோட நின்று இருக்கும், அங்கிட்டு மண் இல்லாமல் இருக்கும். அதனால இந்த இடம் மண் அடித்து நல்லா செட் பண்ணி இங்கே அடுப்பு வச்சு நம்ம டெய்லி வெளியில் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி, இனிமேல் மழை அவ்வளோதான், மழை முடிஞ்சிருச்சு, சமைக்கலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் மண்ணள்ளி காலையிலே கொஞ்சம் கொட்டிட்டோம். இப்போ இம்பேலன்ஸ் மண் இப்போ சாயந்தரம் கொட்ட போகிறோம். அந்த வேலை தான் இன்றைக்கி பார்க்குறது. நானும் இந்த டீ அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த பூவை கட்டிட்டு டீயை குடிச்சிட்டு டீ அடுத்து பார்க்குறேன். டீ குடிக்கிறீங்களா?
ம்.
ஐயா
நான் கூட
ஐயா வாயா.
ம்.
அந்த அண்ணோட எடுத்துடாமா ஐயா.
ம்.
ஈவினிங் வந்து டீ.
பூ கட்டினோடனே டீயா?
ஆமாம், டீ அடுப்பில் வச்சுட்டு தான் இது பண்ணனே. நம்ம பால் வந்து இப்போ இந்த அக்கா வீட்டில் வாங்குறோமா, சரி அக்கா வீடுங்கிற பால் வந்து இப்போ நம்ம வாங்கி தான் டீ போடுறோமா. வாங்கிட்டு வந்து இந்த டீயை போட்டாச்சு.
என்னடா வேலை? என்ன வேலை?
எதுக்கு யாருக்கு ஆற்றிட்டு இருக்கிற?
ஓ ஐயோ சாரி
ஆனால் இன்னைக்கு பண்ணுறது கீழே வை.
சாரி
டீயை ஆற்றி தண்ணி மாதிரி குடிக்கிறது.
சாரி ஆத்திட்டு அவ்வளோதான். டீ ரெடி. டீயை குடிப்போம், வேலையை சுறுசுறுப்பாக பார்ப்போம். அப்பால ஆ ஏமாம்மா டீயை குடிச்சிட்டு சுறுசுறுப்பாக பார்க்குறேன்.
சுறுசுறுப்பாக இருக்கிறது நான் தான் சுறுசுறுப்பாக இருக்கணும்.
நான் போய் எனக்கு நான் வீட்டு வேலையாக பாத்திரம் கழுவணும். இன்னைக்கு வந்து தலை குளிக்கிற தலை அலசணுங்கிறதுனால நேரமாக தலை அலசிட்டேன். அதனால இப்போ போயிட்டு பாத்திரத்தை கழுவிட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு நைட்டு சாப்பாடு என்ன செய்யலான்னு இப்போலேருந்தே யோசிக்கணும். சாப்பாடு பிரச்சனை தான் பெரும் பிரச்சனை.
டீனா ரஸ்க் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட முடியும்.
சரி டீயை குடிச்சிட்டு இப்போ என்ன வந்து வேலை பார்க்க போறீங்களா? அங்கே வீடியோ ஓடுதா?
ம்
மறைச்சு உட்காந்துட்டீங்க. இங்கே இருங்க. ரஸ்க்கு ஏ அம்மா அப்படியே ஞாபகமா போய். சரி காலையில சாப்பிட்டுட்டு ஒட்டி வச்சிங்களா? நான் ஒட்டி வச்சேன். நல்லா சவந்திருக்காங்க.
நல்லா இருக்குல்ல இது மற்ற இதோட
ரஸ்க்கு எப்பவும் வாங்கி சாப்பிடுவோம் தான். ஆனால் வந்துட்டு எப்பவும் உள்ளது நினைக்கிறது ஹார்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் அந்த குட்டி குட்டி அமுல் ரஸ்க்கு தான் இது. குட்டி குட்டியாக பாப்புலர்.
பாப்புலர் பாப்புலர்
ஆமாம் பாப்புலர். இது குட்டி குட்டியாக இருக்குது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா இருக்குது. குட்டி குட்டியாக இருக்குது. இது வந்து தென்பரையில் வாங்கினது.
இது வெக்கடால் தான். ம் ஆகுது.
தென்பரையில் வாங்கினது இது. நானெல்லாம் வெட்டி விட்ருவீங்களா குட்டியாக
ம்
நம்ம அந்த வளர்ந்து மேலே கொடுத்து போகிறோம். அப்பயே வெட்டி விட்டுருந்துருக்கலாம். இந்த பிடிச்சிட்டு பாருங்களேன், இந்த மாதிரி களை வெடிக்கும்.
கொஞ்சம் ஊற்று.
சரி மிளகா கறிக்கு தண்ணி ஊற்றுனீங்களா? போய் ஊன்னீங்களே. எல்லாம் ஊசி மிளகா கண்ணா. இது இந்த இங்கே விதை போட்டு அதை விதை இந்த கூட்டி தள்ளணும்ல மிளகாய காய வச்சது, அது முளைச்சிருந்துச்சு. அதை போய் இந்த ஓங்க ஊனிட்டாங்க. அது தண்ணி ஊற்றலான்னு காலையில தான் தண்ணி அது சீக்கிரம் நின்று போயிடுச்சுல.
ஏம்ல இப்போ இனிப்பு போடுற? ம்
இப்போ நம்ம ரெண்டு பேருக்குன்னா அளவாக போட்டுட்டேன். நான் 3 பேருங்கிறப்ப கொஞ்சம் வெல்லம் எக்ஸ்ட்ரா போடுவோமோன்னு பெருசாக கட் பண்ணிட்டேன்.
இந்த வேலை பார்க்குறதா?
உட்காந்து களை எடுத்துட்டு உட்காந்துருக்கோமா?
ஓ ஓ இருக்கு.
சேர் எடுத்து வந்து போட முடியாது.
வேண்டாம்.
அறுபது சேர் எடுத்து வந்து போட.
வேண்டாம்.
தேவைங்க. எங்கள் ஊரில் ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கவங்களாம் இன்னைக்கு கோயிலுக்கு போகிறாங்க. சாமி நான் சிவன் கோயில்.
இன்னைக்கு தான் கோயிலுக்கு போகிறதா?
நைட்டு போகிறது இப்போ நம்ம ஊர் சிவன் கோயில் சாமி கும்பிட போகிறாங்க.
கீழே
ஆ ஆ நீ கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டணும்ல.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எப்போ
ஆனால் நம்ம ஊரில் மட்டும் நிறைய சாமி நிறைய ஆமாம் ஆமாம், ரெண்டு கழட்டிட்டு வரியா நீனும்?
ஆ.
ஆ.
ஹரித்து வரியா? ஐயாவோட வந்து மண்ணல்றியா? ஆ எங்க அவன் எங்கேயோ பார்க்குறான். இதுவே போதும் அவன் மட்டம் பண்ணி விடுங்க. இதுவே போதுங்கிறான். ஹரித்து ஆ மட்டம் அடுப்பு போடுறதுக்கு.
அடுப்பு படையா
ஹரித்து
வாடிக்காலு
வரியா? இங்கே வா அப்படியால ஐயாவோட மண்ணள்ளி கொட்டு ஒடியா. அமுதா ஒடியாந்தான் வந்து வெட்டி கொட்டினான்னா காலையில் அந்த மாதிரி ஒடியா நீனும் ஒடியா.
ஆமாங்கிற ஏன்பா ஓடியாந்துரும்.
மட்டம் பண்ணி விட்டுட்டு அது போடுவோம் அடுப்புன்ட்டு தான். இந்த அக்கா அந்த பரமேஸ்வரி அக்கா வீட்டில் அழகா போட்டிருக்கு பற்றி அடுப்பு சிமெண்டில்.
பார்க்கலாமா?
அவங்க தங்கச்சி வீட்டுக்காரவங்க போட்டு கொடுத்தாங்களாமா. சூப்பராக இருக்கு பாரு அப்படியே சிமெண்ட் அடுப்பு.
சுமுண்டடுப்பா
ரெண்டு ரெண்டு அடுப்பு வச்சு இப்படி அழகா கட்டை மாதிரியெல்லாம் கட்டி அழகா இருக்கு.
மழை தேவலாம்.
அவர் அழகா அவர் பூசியும் இருக்காரு. சூப்பராக இருந்துச்சு.
அந்த மாதிரி இருந்தாதான் மழை பெஞ்சாலும் உடையாம இருக்கும்.
ஆ உடையாது போகாது.
நம்ம வீட்டில் இருக்கிற அன்னைக்கு மூடுவோம், வெளியில போகிற அன்னைக்கு திறந்து கிடக்கும்ல.
ம் அதான் அதான் எல்லாம் செட் பண்ணிக்கிட்டு யாரையாவது வர சொல்லி தான் போடுவோம் அது மாதிரி.
வர சொல்லி போடுவோம். இந்த வேலை பார்க்க வருவாங்கல்ல,
ம்
கல்லு தான் இருக்கு.
ஆமாம் வச்சு போட்டு விடலாம்.
சரி சரி போதும்
போதுமாம்மா.
போடுவோம் போடுப்பா, இங்கே நல்லா இழுத்து விடணும்ல அப்புறம்.
மாமா என்ன மண் வெட்டுனீங்க, என்ன வேலை பார்க்குறீங்க?
ம் உங்களால் எனக்கு எவ்வளோ வேலை பார்த்தியா?
என்னால் இல்லை, இது யாரால?
ம் யாரும் உங்கள் அக்கா வேலை தான்.
ம் இருங்க, நம்ம உள்ள சிங்கிலேருந்து தண்ணி ஓடுதில்ல அந்த பைப்பில் தீபாவளி அப்போ நம்ம முறுக்கு அதிரசம்லாம் செஞ்சோம்ல, அப்போ நெருப்பு அதிகமாக சேர்ந்துக்கிட்டே இருக்கும்ல. அந்த நெருப்பை அள்ளி கொண்டு வந்து எங்கள் அக்கா கொட்டினது இந்த பைப்பு இருக்கிற இடத்துல அப்போ தெரியலை. அது கொட்டினோன்னா அங்கே புகஞ்சிடுச்சு. அதனால தண்ணி பாதியிலே வருது. இப்போ நம்ம இங்கே மண்ணெல்லாம் கொட்டி அடுப்பு செட் பண்ணோம்னா அப்புறம் ஈரமாகிக்கிட்டே இருக்கும்ல. அதனால் அதை கட் பண்ணிவிட்டு அந்த நெருப்பு கொட்டி பொசுங்கின இடத்த வந்து கட் பண்ணிவிட்டு வேறு குழாய் வைக்க இது பண்ணுறாங்க. ஃபெவிக்விக் வாங்கிட்டு வந்தாங்க ஒட்டுறதுக்கு, ஆனால் அது ஒட்ட முடியலை. அதான் கட் பண்ணி விட்டுட்டு அழுத்தமாக இருக்குது.
நல்லா அழுத்தமாக இருக்குங்க.
இது எதுக்குள்ள பைப்புன்னு தெரியல. அங்கே வீட்டில் தானே எடுத்தது இது.
ம்
அறுத்து அப்படி ஜாயிண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் மண்ணை அள்ளி மேலே கொட்டி விட்டுறலாம்.
பாருங்க, ஓரளவுக்கு மட்டம் பண்ணியாச்சு. சும்மா அப்படி காலாலே தான் மட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். போட்டு இந்த இடத்துக்கிட்ட வந்து அடுப்பு வந்துடும். இந்த இடத்துக்கிட்ட இன்னும் ஒரு 10 கூட கொட்டணும்ல. இன்னும் ஒரு 10 கூட அந்த சைடில் கட்டணும்.
அதான் பனி இறங்கிருச்சாமா.
ம் ம் ம்.
எப்பா நம்ம இன்னைக்கு ஈவினிங் வந்து எங்கள் வீட்டுக்காரவங்களோட வேலை இதுதான். நம்ம வந்து இங்கே வெளியில் விறகடுப்பு வச்சு சமைக்கலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்த மட்டம் பண்ணியிருக்கோம். இன்னும் வேலை இருக்கு அங்கிட்டு. ஓரளவு தட்டியாச்சு. இன்னும் இது வரைக்கும் கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு இங்கே எல்லாம் உடச்சி விட்டுருக்காங்க. நாளைக்கு காலையிலே சாணியை கரைச்சி ஃபுல்லாக தெளிச்சு விட்டு ஓரளவு இது பண்ணி விட்டு கூட்டி 2 மணிக்கு கூட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த எம்சாண்ட் இருக்குல்ல அதை மேலே தூவி விட்டோம்னா அந்த மண் ஒட்டாது. இல்லைன்னா இது லேசாக தண்ணி பட்டாலே இந்த குளத்து மண் வந்து கொல கொலன்னு ஒட்டுற மண். இது மேலே தூவி விடுவோம்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா நிறைய இப்போ வரவு இருக்கா, டெய்லியுமே நம்ம சிலிண்டர்லேயே சமைக்கிறோமா, சரி வரவு தான் நிறைய இருக்கே அப்படின்னு அடுப்பு கிட்டக்கே வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து சமைக்க ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இன்னைக்கு ஈவினிங் வந்து நல்ல வேலை தான், சூப்பராக வேலை போயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம்.